கை கால் உடம்பு வலி, எலும்பு தேய்மானம் எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய உளுந்து கஞ்சி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் எலும்புக்கு பலம் தரக்கூடிய கருப்புளுந்து, அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டும் சாப்பிட்டா கருப்பு கவுனி அரிசி, புது மாப்பிள்ளைக்கு மட்டும் கொடுத்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, பெண் பிள்ளைகளுக்கேற்ற புங்கார் அரிசி, எப்பவுமே இளமையாக இருக்கிறதுக்கு கருங்குரவை அரிசி, சர்க்கரையை கண்ட்ரோலாக வைக்கிறதுக்கு காட்டியானம் அரிசி, கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கு கொள்ளக்கார அரிசி, கூடவே பாசிப்பருப்பு பச்சை அரிசி, வாசனைக்கு சுக்கு ஏலக்காவை லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ கஞ்சி ரெடி பண்ணுறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் ரெடி பண்ண பவுடர், 3 கப் அளவு தண்ணி, அரை கப் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக இனிப்புக்கு மண்டை வெல்லம் அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு லாஸ்ட்டாக 1 டேபிள் ஸ்பூன் நெய்யில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு தேங்காவை லைட்டாக வறுத்து இது கூட சேர்த்து கலந்துட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்டியான உளுந்து கஞ்சி வந்து ரெடி. இவ்வளோ பெரிய ப்ராசஸே கஷ்டமாக இருந்துச்சுன்னா Fit & Food Tamil இதே பாரம்பரிய முறையில் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஒரு பவுடர் இருந்தால் போதும், உளுந்து களி உளுந்து லட்டு கூட ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்க, செக் பண்ணிக்கோங்க.